71. ஏ லு ப இத் து 70 ஓ இன் று 1 71. 72. ஏ லு ப இத் து 70 இ ர இன் டு 2 72. 73. ஏ லு ப இத் து 70 மூ இன் று 3 73. 74. ஏ லு ப இத் து 70 நா இன் கு 4 74. 75. ஏ லு ப இத் து 70 ஐ இன் து 5 75. 76. ஏ லு ப இத் து 70 ஆ று 6 76. 77. ஏ லு ப இத் து 70 ஏ லு 7 77. 78. ஏ லு ப இத் து 70 ஏ it to 8 78. 79. ஏ லு ப இத் து 70 ஓ இன் ப து 9 79. 80. ஏ இன் ப து 80. 71. ஏ லு ப இத் து 70 ஓ இன் று 1 71. 72. ஏ லு ப இத் து 70 இ ர இன் டு 2 72. 73. ஏ லு ப இத் து 70 மூ இன் று 3 73.
74. ஏ லு ப இத் து 70 நா இன் கு 4 74. 75. ஏ லு ப இத் து 70 ஐ இன் து 5 75. 76. ஏ லு ப இத் து 70 ஆ ரு 6 76. 77. ஏ லு ப இத் து 70 ஏ லு 7 77. 78. ஏ லு ப இத் து 70 ஏ it to 8 78. 79. ஏ லு ப இத் து 70 ஓ இன் ப து 9 79. 80. ஏ இன் ப து 80.